திறமை இருந்தும் உலகக்கோப்பை டி டுவெண்ட்டிக்கான இந்திய அணியில் ஒட்டுமொத்தமாக தமிழக வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஐபிஎல்லில் சிறப்பாக விளையாடும் தமிழக வீரர் நடராஜனுக்கு வாய்ப்பளிக்கப்படாதது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இப்போது பார்க்கலாம். அனைவராலும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட டி டுவெண்டி உலகக்கோப்பை வரும் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடர் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. இந்நிலையில் இந்த தொடருக்கான அணியை பிசிசிஐ ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் அறிவித்திருந்தது. அதில் விபத்திலிருந்து மீண்டு வந்த ரிஷப் பண்ட், ஐபிஎல் போட்டியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிவம் துபே, சஞ்சு சாம்சன் ஆகியோருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நடப்பாண்டு ஐபிஎல் போட்டியில் சிறப்பாக பந்து வீசி வரும் நடராஜனுக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் வாய்ப்பளிக்கப்படாதது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடராஜன் சேலத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர். டென்னிஸ் பந்தில் கிரிக்கெட் ஆடி வந்த அவர் அடையாளம் காணப்பட்டு தமிழக அணியில் இடம்பெற்றார். அதன்பின் டிஎன்பிஎல் தொடரில் வாய்ப்பு பெற்று சிறப்பாக செயல்பட்டார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி அவரை அடையாளம் கண்டு பெரிய தொகைக்கு வாங்கியது. ஆனால் அவரால் அந்த தொடரில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. பின்னர் ஹைதராபாத் அணியால் வாங்கப்பட்டார். இந்த அணியில் இரண்டு ஆண்டுகள் வாய்ப்பின்றி வெளியே அமர வைக்கப்பட்டார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபதில் டேவிட் வார்னர் அவர் மீது நம்பிக்கை வைத்து அணியில் முழு நேர வேகப்பந்து வீச்சாளராக தேர்வு செய்தார். முதல் போட்டி முதல் இப்போது வரை தன் யாக்கர் பந்து வீச்சால் எதிரணிகளை திணறடித்து வருகிறார். இந்நிலையில்தான் கடந்த ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற்ற டெல்லிக்கு எதிரான போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். குறிப்பாக நான்கு ஓவர்கள் வீசிய நடராஜன் ஒரு ஓவரை மெய்டன் செய்து நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் எக்கானமியுடன் வெறும் பத்தொன்பது ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்திருந்தார். மேலும் இந்த சீசனில் இதுவரை விளையாடிய ஏழு போட்டிகளில் அவர் பதிமூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி பர்பிள் கேப்பிற்கான போட்டியில் உள்ளார். சமீபத்தில் நடராஜன் உலகக்கோப்பை டி டுவெண்டிக்கான இந்திய அணியிலிருந்து புறக்கணிக்கப்பட்டது குறித்து பேசியுள்ள தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் வீரரான பத்ரிநாத், பிசிசிஐ தேர்வு குழுவினரால் தமிழ்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் பாரபட்சமாக நடத்தப்படுவதாக அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான அணியில் நடராஜன் இடம் பெறாதது சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பந்துவீச்சில் இடம்பெற்றுள்ள அர்ஷ்தீப் சிங் அல்லது முகமது சிராஜுக்கு பதிலாக நடராஜனை தேர்வு செய்திருக்கலாம் என தங்களது ஆதங்கத்தை ரசிகர்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து ரசிகர்களும் நடராஜனுக்காக ஆதரவு குரல் கொடுத்து வரும் நிலையில் மே இருபத்தைந்தாம் தேதி வரை அணியை அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் உள்ளது என கூறப்படும் நிலையில் இந்திய அணியில் மாற்றங்கள் செய்யப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மாற்றம் நடக்குமா? தமிழருக்கு வாய்ப்பு கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.